வந்து இந்த வறட்சியில வறண்டு போகாம தண்ணி இல்லாம பற்றாக்குறையை தேக்கிறதுக்கு வெட்டிவேரை நம்ம பலாமரம் இல்லாத பாக்கி இருக்க இடத்துல வெட்டிவேரை பயிர் பண்ணலாம். அடுத்தது நிழல்ல வளரக்கூடிய இந்த ஒரே பலாமரத்தை மட்டும் நம்ம நம்பி இல்லாம அது நிறைய பயன்கள் இருக்கு, நிறைய பலனும் இருக்கு. அதை பத்தாதவங்க ஊடு பயிரா நொணா மரம்பாங்க, நம்ம மஞ்சனத்தி மரம்னு சொன்னா சொல்லுவாங்கல்ல, அதுலேயே கொஞ்சம் பெருசா வெள்ளை நொணா, நம்மால் ஒரு வெள்ளை நொணான்னு ஒரு பழம் வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த பார்த்தீங்கன்னா இதான் வெள்ளை நொணா. இதை வந்து ஊடு பயிரை, இதை ஊடு பயிரா பண்ணலாம். அந்த பலா மரத்துக்கு கீழே இந்த நான் சொன்ன வெட்டி வேரும், இந்த வெட்டி வேரும் ஊடு பயிரா பண்ணலாம். வரப்பு ஓரத்துல படலாம், வேர் இது மாதிரி வரும். வெட்டி வேர் பயிர் பண்றதுனால நிறைய மண்ணுக்கு எப்படி மண்புழு வரும், மண்ணுக்கு மண்புழு வந்து மண்ணுக்கு பயன்படுற மாதிரி இந்த வெட்டி வேரும் பயன்படுது. இந்த நொணாப்பழம் இன்னைக்கு அது பெரிய அளவுல கேன்சர்லேருந்து புற்றுநோய் இருக்கிறதே பெரிய கடைசி நோய் புற்றுநோய், அதையே சரி பண்ற அளவுக்கு நம்ம முன்னோர்கள் சித்தர்கள் வகுத்த அந்த நொணாப்பழம் வந்து ரொம்ப பயனுள்ளது. இதையும் ஊடு பயிராக இந்த நம்ம பலாப்பழத்தை எல்லாம் அழிக்கிறதுக்கு என்ன காரணமா இருக்காங்கன்னா, இது ஒரு மரத்தை நம்பி நம்ம என்ன இதுல வருமானம் பத்தலை, இதுல என்ன அப்படி ஆண்டு மரமா இருக்கு அப்படிங்கிறதுனால சில பேர் இந்த மரத்தை அழிச்சிடுறாங்க. அது இல்லாம அழிக்காம பாதுகாக்க வேண்டும் என்றால் அதற்கு ஊடு பயிரிலும் இன்னொரு வருமானத்தை ஏற்படுத்தினோம்னா இது மாதிரி நொணாப்பழ ஊடு பயிர் நிழல்லையும் நல்லா வருது, வெயில்லையும் வருது. இதுக்கு அதிக தண்ணி தேவையில்லை. வெட்டி வேர் அது மாதிரி வந்துகிட்டு இருக்கு. வெட்டி வேரையும் இந்த நொணா மரத்தையும் இங்கே உள்ள பலா மரத்துக்கு பக்கத்திலே ஊடு பயிராக நட்டு நம்ம இன்னும் அதிக பயன்பெற்று நம்மை பலாச்சுவையை இழந்து விடாம இருக்கிறதுக்கு இதுவும் பக்கபலமாக இருந்து இந்த விவசாயத்தை மேலும் பெருக இந்த வெட்டிவேரையும் நொணாச்செடியும் பலாமரத்தையும் பாதுகாப்பாக வளர்த்துடுவோம். நன்றி. யாருக்கு வெட்டிவேர் செடி தேவைன்னா, நொணா செடி தேவைன்னா என்னோட தொடர்பு எண் வந்து 9 488 மறுபடியும் 488 789. நன்றி.